என் பேர் நாஞ்சல் ரவி அனைத்து மீனவர்கள் சங்கத்துடைய தலைவர் கடந்த காலங்களில் ரெண்டு திராவிட கட்சிகளையும் நாங்க பார்த்துட்டோம் திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பிஜேபி எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டோம் ஆனா ரெண்டு பேருமே தங்களுடைய தேர்தல் அறிக்கையில மத்தியில் ஆள் சரி மாநிலத்தில் ஆள்றவங்களும் சரி மீனவர்கள பழங்குடியினர் பட்டியல் சேர்ப்பேன் சொன்னாங்க இது வரைக்கும் சேர்க்கல இலங்கைல மீனவர்கள் பிடிபடுறத சுடுறத படகுகளை வந்து சிறை பிடிக்கிறத மீனவர்கள் சித்திரவதைக்கு உள்ளவத தடுப்பேன் சொன்னாங்க யாருமே தடுத்த மாதிரி இல்ல ரெண்டு முதல்வரும் கடிதம் எழுதிட்டு தான் இருந்தாங்க வந்த ஏற்கனவே இருந்த பிரதமர்களும் சொன்னாங்க இன்னைக்கும் நூத்து கணக்கான படகுகளும் நூத்து கணக்கான மீனவர்களும் சிறையிலையும் படகுகளும் அங்க கடந்துட்டு இருக்குது நாங்க தொடர் போராட்டங்களை அறிவிச்சும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அதை பத்தி பேசல அண்ணாமலை வந்து மீனவர்களை திருட மீனவர்களை கொச்சப்படுத்துற மாதிரி கடத்தல்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுப்பலாம் ஒரு சில மீனவர்கள் எந்த மீனவர் செய்தாங்க அந்த மீனோட பெயரை குறிப்பிட்டு அந்த படகுண்டே இதை குறிப்பிட்டு சொல்லி இருக்கணும் எல்லாத்தையும் புள்ளி பேசுற பேசுறவரு ஏன் இதை மட்டும் பொத்தம் பொதுவா பேசி மீனவரை வந்து மீட்க முடியல மீட்க முடியலன்னு சொல்லணும் இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்கள் பிஜேபி அரசால மீட்க முடியலன்னு சொல்லணும் நாங்க பேச்சுவார்த்தை பண்ண தோல்வி அடைஞ்சிட்டோம் சொல்லணும் அதை விட்டு மீனவர்கள் குற்றம் சாட்டக்கூடாது பாகிஸ்தான் சிறையில காசிமேடு பகுதியை சார்ந்த ஆறு மீனவர்களும் கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு மீனவர் மொத்த ஏழு மீனவர்கள் வந்து கடந்த பதினாறு மாத காலமா சிறையில் இருக்கிறாங்க அவங்கள மீட்கிறதுக்கு ஒரு சிறு துரும்ப கூட தூக்கி போடல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை இது வரைக்கும் போய் பார்க்கல மீனவர்கள் வந்து ஓட்டு வங்கியா மட்டுமே ரெண்டு திராவிட கட்சியும் பாக்குது மத்தியில் இருக்கக்கூடிய ரெண்டு காங்கிரசும் பிஜேபியும் பார்க்குது ஆனா இதுக்கு மாற்றம் நாங்க வந்து மாற்று அரசியலை தேடிக்கிட்டு இருக்கோம் மாற்று அரசியல் வந்து வந்துருச்சுன்னா நீங்க சரியா எங்களை வந்து இன்னைக்கு வந்து வரக்கூடிய கட்சி வந்து தமிழகத்துடைய கடற்கரை பகுதி எல்லாத்திலயும் மீனவர்கள் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு நீங்க ஆட்சியிலையும் தர மாட்டேங்கிறீங்க மீனவர் அணி மீனவர்கள் மாவட்ட செலவு பதவி கிடையாது நீ ஒரு மந்திரி பதவி கூட கொடுக்கிறது கிடையாது இப்படி கொடுங்கோவாளர்கள் கீழே மீனவர்களாகி நாங்க இருக்கிறோம் எங்களுக்கு வந்து இடத்துக்கு பட்டா இல்ல படகுகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய டீசல் மானியத்தோட அளவு உயர்த்துக்கணும் சொன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டு நூறு லிட்டர் ஏத்துறது இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கது ஐயோ மொய்யோ நாங்க கத்தனா வெளிநாட்டு சிறைகள்ல இருக்கக்கூடிய மீனவர்களுடைய குடும்பத்துக்கு

அப்படின்னு நீங்க சொல்றீங்க அடுத்தது விசைப்படைகள் இலங்கை சிறையில மாட்டினாலோ வேற நாடுகள்ல மாட்டினாலோ இல்லது கடற்கரையில முழுகினாலோ அந்த படகுக்கு வந்து ஏற்கனவே கொடுத்த ஆறு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்கிறீங்க நீங்க காஷ்மீர்ல முழுகிற விசைப்படைகளுக்கு எப்படி பணம் கொடுத்தீங்கிறது எங்களுக்கு தெரியும் ஏதோ இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரி டிப்ரிசியேஷன் தேய்மானத்தை கணக்கு பண்ணி ஆண்டுகளை கணக்கு பண்ணி ஆறு லட்சம் ரூபாய் அறிவிச்சிட்டு ஏழு லட்சம் அறிவிச்சிட்டு நீங்க கடைசியா கொடுத்தது ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஆண்டு படகுண்டிய ஆண்ட கணக்கு பண்ணி இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் கொடுத்துற மாதிரி நீங்க கொடுத்தீங்க இதெல்லாம் எங்களை நீங்க வந்து ஈட்டி கொண்டு நெஞ்சல குத்திர மாதிரி இருந்தது பாரம்பரிய மீனவனுக்கு ஒரு அடையாளமா இருந்த ஒரு அமைச்சர் பதவியை கூட நீங்க கொடுக்கல இருபத்தி சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்களுக்கு நீங்க வந்து மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்கல மீனவரை புறக்கணிச்ச மாதிரி மீனவருக்கு மந்திரி பதவியும் கொடுக்கல அப்ப உங்களை நாங்க வந்து ஒரு மீனவரை தோக்கடிச்சு ஆட்சி கட்டில உட்கார வச்சு நீங்க எல்லாமே கடற்கரை கபலிகரம் செய்யக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்து மெர்னா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நொச்சி நகர் நொச்சி குப்பத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம் நாங்க உங்களுக்கு வாக்களிச்சுட்டு எங்களை பிச்சைக்காரன் போல ஒவ்வொரு நாளும் உங்க பின்னாடி ஓடி வர வைக்கிறீங்க இதெல்லாம் வெகு நாட்களுக்கு ஓடாது ஆகவே நாங்க மூணாவது அணியா இருக்கக்கூடிய அணிய தேடிக்கிட்டு இருக்கோம் விஜயம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பதுக்கிட்டு உட்கார்ந்து யாருக்கு பின்னாடி பதுக்கிட்டு உட்கார்ந்து எனக்கு தெரியல அவரும் வெளிப்படையாக வரவும் மாட்டேங்கிறாரு வெளியில வரணும்ல ஒரு கூட்டத்தை போட்டா வீட்டுக்குள்ளே கூட்டம் போட்டா எப்படி வாங்க மீனவ சமூகத்தை நாடுங்க பல்வேறு அரசியல் கட்சிகள் வர்றது மாதிரி நீங்களும் வாங்க நீங்க வந்தோட எல்லாரும் சுறுசுறுப்பு அடைஞ்ச மாதிரி நாங்களும் சுறுசுறுப்பா தான் இருக்கிறோம் மீனவருடைய ஓட்டு வங்கி எந்த பக்கம் திரும்புதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கிறதா வரலாறு நீங்க தொகுதி மறுசீரமைப்பு வந்தோன்னா இப்ப ஐயோ மொய்யோன்னு நீங்க தத்துறீங்கல்ல எல்லா கூட்டணிகளும் இதே மீனவர்கள் நாங்க கேட்டோம் எங்களுக்கும் தொகுதி மறுவாறை செய்யுங்க மீனவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதிகளை தனியா வர வரையறை செய்து எங்களுக்கு வந்து பிரதித்துவம் கிடைக்கிற மாதிரி செய்யுங்க நாங்க சொன்னோம் நீங்க கேட்கலையே உங்களுக்கு வந்தா பிரச்சனை எங்களுக்கு பிரச்சனை இல்லையா நாங்களே இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் தானே எங்களுக்கே நீங்க செய்யல மீனவர் பிரதிநிதித்துவம் பரப்பலாம் தொகுதிகளை நீங்க வந்து பிரிச்சு மீனவர்கள் குறைவாக இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தொகுதியை நீங்க பிரிச்சீங்க அப்பெல்லாம் நீங்க செய்தது தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா ஆகவே தொகுதி மறுசீரமைப்பு நீங்க தமிழ்நாட்டில் செய்யும் போதாவது மீனவர்களுக்கு தனி தொகுதி அறிவிங்க மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளுக்கு மீனவ வேட்பாளர்களை உங்க கட்சியில நிறுத்துங்க மீனவர் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர் மீனவரை கொடுங்க ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணும் அதிகாரத்துல பங்கு வேணும் சொல்லு அனைத்து மீனவ சங்க சார்பில கேட்டுக்கொள்கிறோம் அதே போல நீங்க ஆமைக்கு சட்டம் போட்டு மீனவர்களை கைது பண்றது அதிகாரிகள் முன்னாடி ஃபைன் கட்ட வைக்கிறது ஆமைய நீங்க வந்து கடல்ல தடை பண்ண முடியலைங்கிறதுக்காக நாங்க என்ன பண்றது ஒரு வேட்டையாடும் சமூகம் வேட்டையாட தான் முடியும் கடல்ல நீங்க வகையான மீன்களை வந்து தடை செய்து வச்சிருக்கீங்க அதுக்கு தெரியாதே நாங்க போடுற வலையில அது வந்து என்ன நேரடியா இல்ல சிங்கத்தை நேரடியா பார்த்து சூட் பண்றோமா இல்ல ஆமையை நேரடியா பார்த்து ஷூட் பண்றோமா இல்லையே வேடர்கள் போட்டு நாங்க வலையில் வீக்கிறது வந்து மாட்டிக்கிச்சுன்னா அதுக்கு நாங்க எடுத்து கடல்ல விடுத்த முடியும் கடலை நீங்க வந்து குப்பை தொட்டியா மாத்திக்கிட்டு கடல் முழுக்க வந்து கடற்கரை ஓரங்கள்ல வந்து ஆமைகள் இளவர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு நீங்க வந்து கற்பாறை கொட்டிட்டு அது பிறந்த இடத்துக்கு தான் வந்து கரைக்கு வந்து திரும்ப முட்டை போட வரும் அந்த இடம் இப்ப கல்ல போட்டீங்க அப்ப கல் போட்டா அது எங்க போகும் அது வந்து கடல்ல இருக்கக்கூடிய காண்டம் நீரோத்து போன்றவை எல்லாம் கடல்ல பார்க்கும் போது பெருசா பல பலன்னு அதை எடுத்து முழுங்கும் நாற்பத்தஞ்சு நிமிடத்துக்கு ஒரு முறை வந்து அது வந்து கடலின் அடிப்பரப்புல இருந்து மேல கிளம்பி வந்து மூச்சு விட்டுட்டு திரும்பவும் கடலுக்குள்ள அடியில தான் அதனுடைய இயல்பு ஆனா இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல அது முழுங்கிடுச்சுன்னா அது அடிப்பரப்புல இருந்து மேல வர முடியாம சுவாசம் விட முடியாம மெண்டல் டிராக் ஏற்பட்டு அது எதையா முட்டி மோதி சாகும் அதுக்கு மீனவர்கள் பொறுப்பாக முடியுமா மாண்பு நீதிமன்றங்கள் நீங்க கொஞ்சம் தயவு பண்ணி எங்களை எண்ணி பாருங்க நாங்க இந்த நாட்டுக்கு எழுபத்தி கோடி ரூபாய் அந்நிய செலவானியை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மீனவ சமூகம் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஆறாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய அந்நிய செலவானியை ஈட்டி கொடுக்கறோம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட் நாங்க எங்களுடைய சொந்த உழைப்புல நாட்டுக்கு அந்நிய செலவானியும் மாநிலத்துக்கு போக சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சமூகத்தை அரசியல் அங்கீகாரமத்தை தாதியத்தை ஒரு சமூகமா மாத்திரத இனிமே பொறுத்துக் கொள்ள முடியாது மூன்றாவது அணி உருவானா அதை வந்து மீனவர்கள் கைகோப்பாங்க என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்